Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். சின்ன வெங்காயத்தில் பண்ண போகிறோங்க. இந்த சீசனில் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கம்மியான விலைக்கே கிடைக்குங்க. அதனால் இந்த சீசனில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இது சின்ன வெங்காயம் கில்லு வடாம்னு சொல்லுவாங்க. இது தாளிக்கிற வடாம் இல்லைங்க. நம்ம வடாமெல்லாம் பொரித்து சாப்பிடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி வடாமுங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் ஒன்றரை கிலோ நல்லா தோலை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு துணியால் தொடச்சிட்டு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ கத்தியால் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கணுங்க. சின்ன வெங்காயம் இப்படி கட் பண்ணுறதாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்கள்கிட்ட காய் கட் பண்ணுற அந்த சாப்பர் இருந்தால் அதில் போட்டு கட் பண்ணிக்கோங்க. டக்குன்னு ஈஸியாக கட் பண்ணிடலாம். வெங்காயம் மொதல் நாளே நீங்கள் வந்து தோலை உரித்து எடுத்து நல்லா கழுவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நீங்கள் டக்குன்னு இதை கட் பண்ணிடலாம். ரொம்பவும் நைஸாகவும் கட் பண்ணக்கூடாதுங்க. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணி இருக்கணுங்க. இப்போ ஒன்றரை கிலோ வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான உளுந்து வந்து ஒரு நூற்றம்பது கிராம்ங்க. நூற்றம்பது கிராம் உளுந்துனா நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு என்னென்ன பொருள் தேவைனாக்கா, காஞ்ச மிளகா ஒரு இருபது காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு ஒரு பதினஞ்சு இருபது பல் பூண்டு. இதுக்கு தேவையான அளவு உப்புங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது இவ்வளோதாங்க. பாருங்கள், உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம உளுந்து வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் வெறும் உளுந்து மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. வடைக்கு அரைக்கிற மாதிரி தண்ணி விடாமல் நல்லா கெட்டியமாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னொரு மிக்சி ஜாரில் இந்த மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சிக்கிறோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. நிறைய தண்ணியை விட்டுடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்ட்டு கட்டாயம் இல்லைங்க. லைட்டாக திப்பி திப்பியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பூண்டை வந்து ஒரு இடிக்கிற கல்லில் போட்டு இடிச்சுக்கலாம். இது பேஸ்ட்டாக்க வேண்டாம், ஓரளவுக்கு இடித்து போட்டுக்கிட்டாலே போதும். அதை நான் இந்த மாதிரி கல்லில் இடித்து ரசத்துக்கு நம்ம இடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி இடித்து எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போது உளுந்து வந்து தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறதுனால நம்ம எடுத்து வச்சுருந்த பாதி உப்பை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணுங்க, நல்லா கெட்டியாக. இல்லைனாக்கா நம்ம அந்த கில்லு வெங்காயம் வடாமல் வந்து நம்ம கிள்ளி கிள்ளி வைக்க முடியாதுங்க. அதனால் இந்த அளவுக்கு கெட்டியமாக இருக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக நான் ஒரு அகலமான தட்டை எடுத்துக்கிட்டேங்க. வெங்காயத்தை இப்படி கொஞ்சம் கையாலேயே இப்படி நசுக்கி விட்டு போடுங்க. ஏன்னா ஓரளவு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறது கூட நமக்கு கையில் இப்படி நசுக்கி போடும்போது நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க. அதனால் கையில் நீங்கள் இப்படி நல்லா நசுக்கி விட்டு போடுங்க. எல்லாத்தையுமே நான் இப்படி தான் நசுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தா அந்த உளுந்து மாவை அதில் போட்டுடலாம். ஒன்றரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் இந்த அளவுக்கு நீங்கள் உளுந்து போட்டு ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி போடுங்க. அதை விட ஜாஸ்தியாக போட வேண்டாம். இப்போ காஞ்ச மிளகா அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக திப்பி திப்பியாக இருந்தால் அது பரவாயில்ல. நீங்கள் நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணுன்ட்டு இல்லைங்க. இப்போ இதிலே நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை இப்படி ஒன்று ரெண்டாக பிச்சு போடுங்க. முழுசாக போடும்போது நம்ம இந்த மாதிரி கிள்ளி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இடித்து வச்சுருந்த பூண்டையும் அதிலேயே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாங்க. இப்போது மிச்சம் வச்சுருந்த அந்த உப்பையும் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு லைட்டாக வாயில் வச்சு பாருங்கள். உப்பு பத்தலைன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எனக்கு இந்த ஒன்றரை கிலோ வெங்காயத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் சால்ட் உப்பு கரெக்டாக இருந்ததுங்க.
நிறைய போட்டாலும் உங்களுக்கு உப்பு கரிச்சிடும். நம்ம பொரித்து சாப்பிடும்போது உப்பு வந்து ஜாஸ்தியாக தெரியும். கர அதனால் கரெக்டாக அளவாக போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தாங்க நம்ம அப்படி கிள்ளி வைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி எடுத்து எடுத்து தான் நம்ம அப்படியே வைக்க போகிறோங்க. நல்லா ஷேப்பாக வைக்கணுன்ட்டுலாம் கட்டாயம் இல்லை. இப்போ மொட்டை மாடியில் இந்த மாதிரி தரையில் போடாமல் ஏதாவது இந்த மாதிரி கட்டில், பெஞ்சு அது மாதிரி போட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்தானாக்கா நீங்கள் அது மேலே கிள்ளி வைக்கணுங்க. பிளாஸ்டிக் கவர்னாக்கா ஈஸியாக இருக்குங்க நம்ம எடுக்கிறதுக்கு. இப்போ வடாமெல்லாம் நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிறோம் துணியில் போடுறதுனால. இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் தெளித்து எடுக்கக்கூடாதுங்க. அதனால் கண்டிப்பாக துணியில் நம்ம காய வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்தால் அது மேலே போட்டு நீங்கள் காய வைக்கணும். தட்டுலையும் கிள்ளி வச்சு எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஏதாவது பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்தானாக்கா அது மேலே போட்டு எடுங்க. இந்த அளவுக்கு நான் கிள்ளி வைக்கிறேன் பாருங்கள். அப்படியே எடுத்து எடுத்து நீங்கள் வச்சாவே போதுங்க. ரொம்ப ஷேப்பாக வைக்கணுன்ட்டுலாம் வேண்டாம். அன்இவனாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் ஒரே அளவாக வைங்க. எந்த சைஸில் நீங்கள் வைக்கிறீங்களோ அப்படியே வைங்க. ரொம்ப ரவுண்டாக நீங்கள் வடாம் தாளிக்கிற வடாம் வைக்கிற மாதிரி அப்படி உருண்டையாக வைக்காதீங்க. அன்இவனாக வைங்க. இல்லைனாக்கா லைட்டாக இப்படி தட்டி சப்பையாக வைங்க. பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன்ட்டு. உங்களுக்கு உளுந்து அதில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வராத மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு நல்லா சேர்ந்து வந்துருங்க. பாருங்கள், எல்லாமே நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இது வெயிலில் வந்து அப்படியே காயட்டுங்க. நல்லா வெயிலில் காய வச்சாதான் நல்லாவே காஞ்சிரும். பாருங்கள் எப்படி நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்து நம்ம ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு பிறகு காலையில் நீங்கள் கிள்ளி வச்சானாக்கா ஒரு மத்தியானத்துக்கு ஒரு நிழலில் அந்த கட்டில் இழுத்து போட்டு திருப்பி போட்டு காய வைங்க. அதே கவர்லேயே வச்சு கூட நீங்கள் திருப்பி போட்டு காய வைக்கலாம். ஓரளவுக்கு சுருங்கிடுச்சுனாக்கா நீங்கள் தட்டில் எடுத்து வச்சு காய வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு நாள் நான் அதே கவர்லேயே வந்து திருப்ப போட்டு காய வச்சேன். பாருங்கள், எடுக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக் கவருங்கிறதுனால ஈஸியாக வருங்க. உங்களுக்கு துணியிலனாக்கா இப்படி எடுக்கிறது கஷ்டம். எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். எல்லாத்தையுமே இப்படி நான் தட்டில் எடுத்து வச்சு காய வச்சுக்க போகிறேன்.
காஞ்ச சைடை உள்பக்கமாக வச்சுட்டு அடியில் லைட்டாக ஈரமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லாமே புரட்டி வச்சு காய வைங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு மெனக்கெட்டு வேலையாக தாங்க இருக்கும். ஆனால் இது செஞ்சு வச்சுட்டோன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் நிறையா வெங்காயம் போட்டு செய்யாமல் ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கிறவங்க நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வத்தல் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்கள். கலர் மாறவே இல்லைங்க. இப்படி இருக்கும்போது தான் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இதை நான் வறுத்து காமிக்கிறேன். எண்ணெயை வந்து நல்லா வந்து காய விட்டுடக்கூடாதுங்க. லைட்டாக காஞ்சாவே போதும். இப்போது இந்த கில்லு வெங்காயம் வடாமல் இதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டே பொரித்து எடுத்துருங்க. ஏன்னா வெங்காயங்கிறதுனால உங்களுக்கு டக்குன்னு கருகிடும். அதனால் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டே எடுத்துருங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் இது கூட எல்லாம் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கலர் மாறவே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக சின்ன வெங்காயத்தில் பண்ணும்போது தாங்க இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயத்தில் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் நமக்கு இந்த சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ சாம்பாரோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த சின்ன வெங்காய கிள்ளு வடாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.